அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் தொடர்ந்து பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகளும் அதற்குரிய அவருடைய திரையிசை பாடல்களும் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைய அவருடைய அனுபவ மொழிகள். நமது சட்டத்தின் அடிப்படையே தவறானது. வசதி உள்ளவன் வசதியற்றவனை பாழ்படுத்துவதற்கு சட்டம் ஒரு கருவியாக இயங்குகிறதே தவிர அதனால் விளையும் நன்மைகள் குறைவு. பாலுக்குள்ளே தயிர் இருக்கிறது, உயிருக்குள்ளே தயிருக்குள்ளே வெண்ணெய் இருக்கிறது, வெண்ணெய்க்குள்ளே நெய் இருக்கிறது. ஒன்றுக்குள்ளே ஒன்று இருப்பது உலகத்திற்கு தெரிகிறது. ஆனால் எந்த மனிதருக்கு என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கும் திராணி சட்டத்திற்கு இல்லையே, வக்கீல்தானே கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. நல்ல எண்ணமே சில நேரங்களில் கெட்ட பெயருக்கு காரணமாகிவிடுகிறது. பொது வாழ்க்கை என்று மேற்கொண்டு விட்டால் அது ஒரு வேதனை நிறைந்த சுமைதான். தன்னலமற்ற பொது வாழ்வில் ஆன்மாவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமே தவிர ஆயுட்கால நிம்மதி இருக்காது. அதையே தொழிலாக நடத்துபவர்களுக்கு அது ஒரு நல்ல வியாபாரம். அவர்கள் படும் கஷ்டம் எல்லாம் ஒரு வியாபாரி விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளும் கஷ்டமே தவிர தியாகத்தால் விளையும் கஷ்டமல்ல. சமூகத்தில் எது கௌரவம் எது கௌரவம் இல்லை என்பதை யார் நிர்ணயிப்பது? யாரோ ஒரு சிலர் ஒரு காலத்தில் கௌரவம் என்று கருதியதை நாம் சம்பிரதாயம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். யாரோ சிலர் கௌரவம் இல்லை என்று ஒதுக்கி வைத்ததை நாம் சமுதாயத்திற்கு புறம்பானது என்று ஒதுக்கி வைத்திருக்கிறோம். ஆபத்தான காலத்தில் ஆண்டவன் எங்கெல்லாம் காட்சியளிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் இதற்குரிய பாடல்களும் அதற்குரிய படங்களும் இதனோடு இணைத்து தரப்படும். படங்களையும் பாடல்களையும் அனுபவ மொழிகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம். தமிழ் KSR சேனலில் கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகளும் அதற்குரிய பாடல்களும் பார்த்துட்ருக்கோம். அந்த அனுபவ மொழிகள் பார்த்தாச்சு. அதற்குரிய பாடல்கள் தர்மம் தலை காக்கும் என்ற படத்தில் கவியரசு கண்ணதாசன் எழுதிய பாடல். ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஏறும்போது எரிகின்றான், இறங்கும் போது சிரிக்கின்றான். ஏறும்போது எரிகின்றான், இறங்கும் போது சிரிக்கின்றான். ஏறும்போதுனா வாழ்க்கையில் மேலே உயர்ந்த நிலைக்கு வரும் பொழுது, அதாவது பொறாமை குணம் பட்டு பொறாமை குணத்தோடு இருக்கின்றார்கள். அவனே தாழ்ந்த நிலைக்கு வரும்பொழுது அவனை பார்த்து இழிவாக சிரிக்கின்றார்கள் என்ற அருமையான கருத்து உள்ள ஒரு பாடல் வரி. ஏறும்போது எரிகின்றான், இறங்கும் போது சிரிக்கின்றான். வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வந்தால் பிரிகின்றான். தாயின் பெருமை மறக்கின்றான், தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னல சேற்றில் விழுகின்றான். தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னல சேற்றில் விழுகின்றான். ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. பேய் போல் பணத்தை காக்கின்றான், பேய் போல் பணத்தை காக்கின்றான், பெரியவர் தம்மை பழிக்கின்றான், பெரியவர் தம்மை பழிக்கின்றான். பட்டம் பதவி பெற்றவர் மட்டும் பண்புடையோர் ஆவாரோ? பட்டம் பதவி பெற்றவர் மட்டும் பண்புடையோர் ஆவாரா? பள்ளி படிப்பு இல்லாத மனிதர் பகுத்தறிவின்றி போவாரா? பள்ளி படிப்பு இல்லாத மனிதர் பகுத்தறிவின்றி போவாரா? ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா என்ற கருத்துள்ள பாடல் அவருடைய அனுபவ மொழிக்கு பொருத்தமாக இருக்கு உள்ள பாடல். அடுத்தது, நல்ல செயல்களை நினைக்க நினைக்கும் பொழுது வாழ்க்கையில் துன்பங்கள் ஏற்படும் என்ற கருத்துக்குரிய பாடல். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மழை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மழை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும்.
நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிடச் செய்திடும். நம்மை வாழ விடாதவர் நம் வாசலில் வணங்கிடச் செய்திடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, அது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, அது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் செய்த தர்மம் தலை காக்கும், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நன்றி, வணக்கம். இரண்டும் கண்ணதாசனுடைய பாடல்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் தொடர்ந்து கண்ணதாசனுடைய அனுபவ மொழிக்குரிய பாடல் ஒன்று, அதாவது கௌரவம். அதாவது கௌரவம் என்பது சம்பிரதாயத்திலே மக்களுடைய வாழ்க்கையிலே பரவி இருக்கு. அது எது கௌரவம் என்று சொல்லக்கூடிய வரி கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்குரிய பாடல் கௌரவம் என்று சொல்லக்கூடிய படத்திலே கண்ணதாசனுடைய பாடல். கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா. நெவர். அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம், அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம், அவர் மேல் தொடுத்ததே அர்ஜுனன் கௌரவம், அவர் மேல் தொடுத்ததே அர்ஜுனன் கௌரவம். நடந்ததா அந்த நாள், முடிந்ததா பாரதம், நடந்ததா அந்த நாள், முடிந்ததா பாரதம். நாளைய பாரதம் யார்தான் காரணம், நாளைய பாரதம் யார்தான் காரணம். நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா. நெவர். மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே. வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே, வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே. நீயும் நானுமா நீயும் நானுமாம். மாறும் அவதாரமே இதுதான் உலகில், மாறும் மாறும் அவதாரமே இதுதான் உலகிலே. மன்னரின் கௌரவம் சதுரங்க நடுவிலே, மன்னரின் கௌரவம் சதுரங்க நடுவிலே. மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே, மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே. ஆகட்டும் பார்க்கலாம் ஆட்டத்தின் முடிவிலே, ஆகட்டும் பார்க்கலாம் ஆட்டத்தின் முடிவிலே. 60 20 வெல்லுமா உலகிலே, ஆகட்டும் பார்க்கலாம் ஆட்டத்தின் முடிவிலே. 60 20 வெல்லுமா உலகிலே. நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா என்று கௌரவத்தை உணர்த்தக்கூடிய பாடல். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.